வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். நம்பகமான ஏஐ தொழில்நுட்பம் அவசியம். பிரான்ஸ் மாநாட்டில் பிரதமர் மோடி வலியுறுத்தல். வெளிப்படையான பாகுபாடு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை உறுதி செய்ய உலகளாவிய கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். இதற்காக கூட்டு முயற்சிகள் அவசியம் என்று பிரதமர் நரேந்திர மோடி செவ்வாய்க்கிழமை வலியுறுத்தினார். பொதுமக்களின் நலனுக்காக ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதில் இந்தியா முன்னிலையில் உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் முதலாவது சர்வதேச செயற்கை நுண்ணறிவு செயல் உச்சி மாநாடு செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இந்த மாநாட்டில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானுடன் இணைந்து பிரதமர் மோடி தலைமை வகித்தார். அப்போது ஏஐ தொழில்நுட்ப திறன் மற்றும் வரம்புகளை குறிப்பிட்டு அவர் நிகழ்த்திய தொடக்க உரை பின்வருமாறு: செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பமானது நமது அரசியல், பொருளாதாரம், பாதுகாப்பு மட்டுமின்றி சமூகத்தையும் மறுவடிவமைத்து வருகிறது. இது 21ஆம் நூற்றாண்டில் மனிதலுக்கான குறியீட்டை எழுதுகிறது. இத்தகைய சூழலில் சர்வதேச சமூகத்தின் பகிரப்பட்ட மாண்புகளை உறுதி செய்யவும், அபாயங்களுக்கு தீர்வு காணவும், நம்பிக்கையை கட்டமைக்கவும் நிர்வாக தரநிலைகள் உருவாக்கப்பட வேண்டும். அந்த வகையில் உலகளாவிய கூட்டு முயற்சிகள் அவசியம். தெற்குலக நாடுகளுக்கு செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தின் மீதான நிர்வாகம் என்பது வெறும் அபாயங்கள் மற்றும் போட்டிகளை நிர்வகிப்பது மட்டுமல்ல, உலக நன்மைக்கான அத்தாக்கங்களை ஊக்குவிப்பதையும் உள்ளடக்கியதாகும். இந்த நிர்வாகம் அனைவரும் அணுகக்கூடிய, குறிப்பாக தெற்குலக நாடுகளின் அணுகுமுறையை உறுதி செய்வதாக இருக்க வேண்டும். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை ஜனநாயக மக்களை மையப்படுத்தியதாக உருவாக்க வேண்டும். அதே நேரம் இணைய பாதுகாப்பு, தவறான தகவல்கள், போலி சித்தரிப்புகள் பரவல் போன்ற கவலைகளுக்கும் வேண்டும். தீர்வு காண தற்போதைய உலக சூழலில் பாரபட்சங்கள் இல்லாத தரவு தொகுப்புகளை அவசியமாகின்றன. ஏஐ தொழில்நுட்பமானது உள்ளூர் அமைப்பு முறை வேறொன்றில்தான் அது திறன் மிக்கதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வேலை இழப்புகள் ஏற்படாது. சுகாதாரம், கல்வி, வேளாண்மை போன்ற மேம்படுத்துவதன் மூலம் கோடிக்கணக்கான மக்களின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் திறன் ஏஐ தொழில்நுட்பத்திற்கு உள்ளது. நிலையான வளர்ச்சி இலக்குகளை எளிதாகவும் விரைவாகவும் எட்டக்கூடிய உலகை தொழில் நுட்பத்தால் படைக்க முடியும். தொழில்நுட்பத்தால் வேலை இழப்புகள் ஏற்படலாம் என்ற சந்தேகம் முன்வைக்கப்படுகிறது. தொழில்நுட்பங்களால் வேலை இழப்பு ஏற்படாது. ஆனால் வேலைகளின் தன்மை மாறும். புதிய வேலைவாய்ப்புகள் வகையிலான உருவாகும் என்பதை உலகம் கண்டு வரும் வரலாறு. முன்னணியில் இந்தியா. ஏஐ தொழில்நுட்பம் இதுவரை இல்லாத வீச்சில் வளர்வதுடன் வேகமாக ஏற்கப்பட்டு வருகிறது. இத்தொழில்நுட்ப அடிப்படையிலான எதிர்காலத்திற்கு மக்களை தயார்படுத்த திறன் மேம்பாட்டில் முதலீடுகள் செய்யப்பட வேண்டும். ஏஐ தொழில்நுட்பத்தை ஏற்பது மற்றும் தரவு பாதுகாப்பில் தொழில்நுட்ப தீர்வுகளை எட்டுவதில் இந்தியா முன்னிலையில் உள்ளது. 140 கோடி பேருக்கும் மிக குறைந்த கட்டணத்தில் சேவையை உறுதி செய்யும் போது உள்கட்டமைப்பை இந்தியா வெற்றிகரமாக நிறுவியிருக்கிறது. மக்களின் நலனுக்காக ஏஐ செயலிகள் இந்தியாவில் உருவாக்கப்படுகின்றன. அனைவருக்குமான தொழில்நுட்பம் என்பதே இந்தியாவின் தேசிய ஏஐ திட்டத்தின் கண்ணோட்டம் என்றார் பிரதமர் மோடி. முன்னதாக 3 நாள் பயணமாக பிரான்சுக்கு திங்கட்கிழமை வந்த பிரதமர் மோடிக்கு அதிபர் இமானுவேல் மேக்ரான் இரவு விருந்தளித்தார். இப்பயணத்தின் போது மார்சேல் நகரில் புதிய இந்திய துணை தூதரகத்தை இருவரும் கூட்டமாக திறந்து வைக்க உள்ளனர். பிரதமர் தனது பதவி காலத்தில் தற்போது 6வது முறையாக பிரான்ஸ் வந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.